ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் தியாகு பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சென்னையில் உள்ள டாடா மோட்டார்ஸில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்காவது இந்த டாட்டா வண்டி, அதாவது Tata Ace, Intra, V30, V50, V70 and Yodha, EV, CNG with petrol, இந்த மாதிரி வண்டி ஏதாவது தேவைப்பட்டால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே டேரெக்டாக வந்து உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வண்டியும் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மறக்காதீங்க, நம்ம நம்பரை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போ வேண்டுமானாலும் உங்களுக்கு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு தேவைப்படலாம். ஆனால் மறக்காதீங்க, நம்பரை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் tata ACE PRO அந்த வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த tata ACE PRO பார்த்திங்கன்னா 3 வேரியண்ட்டில் வந்திருக்குன்றதை எல்லாருக்குமே தெரியும். இந்த 3 வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா PETROL 1, CNG with petrol 2, அப்புறம் EV, இந்த 3 வேரியண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா CNG with petrol and EV, இந்த 2 வண்டியோட வீடியோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் நம்ம சேனலில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tata ACE PETROL இந்த வண்டியை இப்போ நாம் வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த tata ACE பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா, PETROL நார்மலாக பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ப்ளஸ், அதாவது நிறைய பேர் வந்து சென்சார் இல்லாத வண்டி கேட்பாங்க. ஆனால் சென்சார் இல்லாமல் இருக்காது. பட் அந்த டீசல் அதெல்லாம் கம்பேர் பண்ணும் போதும் PETROL வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அது தவிர்த்து இந்த வண்டியில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிடுறேன். அதாவது பெட்ரோலு CNG எல்லாமே பார்த்தீங்கன்னா டாட்டா ஏஸோட 2 சிலிண்டர் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா டாட்டா ஏஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். வண்டி ஒரு சக்கப்போடு போட்ட வண்டி தான். நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி எல்லாமே அந்த வண்டியை வேறு லெவல் வண்டி தான். நிறைய பேர் இந்த வண்டியால் நல்லா சம்பாதிச்சு நல்ல நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்கன்றது தெரியும். அதோட இன்ஜினு தான் இந்த வண்டிக்கும் 2 சிலிண்டர் இன்ஜின் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்றத ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த வண்டியில். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியோட இன்ஜின் சிசி, அதாவது 694 சிசி கொடுத்துருக்காங்க. அதே BS6 engine தான், 4 ஸ்ட்ரோக் வாட்டர் கூல்டு இன்ஜின் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது பக்கம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இன்ஜின் அவுட்புட் உங்களுக்கு, அதாவது 32 kilo watts, 30 horse power at 4000 RPM கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டார்க் 55 NM கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது தவிர்த்து gear box friends, gear box வந்து பார்த்தீங்கன்னா TA59 with driver ships. உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த கியர் பாக்ஸ் வந்து நல்லா செக் பண்ணி நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வண்டியில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் பிரச்சனை தான் வரும். பட் ஆனால் இந்த வண்டியிலன்றது ரொம்ப கஷ்டம்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அந்தளவுக்கு வண்டியோட கியர் பாக்ஸ் வந்து பார்த்து பார்த்து அருமையாக கொடுத்துருக்காங்க.
அப்புறம் கிளச்சு, ஓகேங்களா? கிளச்சும் வண்டியில் வந்து பெரிய நமக்கு முக்கியம். Single plate drive function diaphragm type தான் கொடுத்துருக்காங்க. கிளச்சும் பார்த்து பார்த்து அருமையாக கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டேரிங், நம்ம வண்டியோட ஸ்டேரிங் தான் இல்லை ஒவ்வொன்றும் ப்ளஸ். இந்த மூணு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் ஃபியூல், ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன வண்டி பார்க்குறோம், இது என்ன ஃபியூல், அதாவது PETROL. PETROL வண்டியில் தான், PETROL இல் தான் இந்த வண்டி இயங்கும். ஓகேங்களா? ஒன்லி ஒன் PETROL மட்டும்தான் இந்த வண்டி இயங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் கெப்பாசிட்டி. இந்த டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தான் கொடுத்துருக்காங்க. 10 லிட்டரும் வந்து தெரிஞ்சு கம்மி தான். பட் லோக்கலில் ஓட்டுறவங்களுக்கு இது போதுமானது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம tata MOTORS வந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ், அதாவது PETROL வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு 10 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் 200ஆவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்கும் போதும் நீங்கள் லோக்கலில் ஓட்டும் போது 200ன்றது நல்ல ஒரு பெரிய விஷயந்தான். அதனால் 10 லிட்டரு வந்து ரொம்ப கம்மி தான். பட் ஆனால் ரொம்ப கம்மின்லாம் சொல்ல முடியாது, ஆவரேஜ் ஓகே அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்பீடு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அல்டிமேட்டு. ஓகேங்களா? சின்ன வண்டியில் 55 ஸ்பீடுன்றது நல்லா சல்லுன்னு போகிற மாதிரி. அந்த விதத்தில் வந்து 55 கிலோமீட்டர் ஸ்பீடுன்றது கொஞ்சம் அதிகம் தான் நான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கலாம். பட் 55ன்றது ஒரு நல்ல ஸ்பீடு, ஓகே, சூப்பர். ஓகேங்களா? பிரேக்ஸ், ஓகேங்களா? இந்த ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு, பேக் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக்கு. இது எல்லா வண்டிலையும் வர ஒரு நேச்சுரலான ஒரு பிரேக் டைப் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் பாராட்ட வேண்டிய விஷயம் ரொம்ப ரொம்ப விஷயம் இது முக்கியமான, ஏன்னா பிரேக் தான் வண்டியில் ஒரு பெரிய முக்கியம். அதை கரெக்டாக அவங்க மேட்ச் பண்ணியிருக்காங்கன்றது நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதை தவிர்த்து tyre size பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 145 R12 இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது தவிர்த்து வண்டியோட லென்த், ஏன்னா நம்ம என்னதான் வண்டி எடுத்தாலும் வண்டியில் உள்ள அவ்வளோ ஸ்பேரு அவ்வளோ இருந்தாலும் நம்ம லோடு வண்டி எடுக்கும் போதும் பின்னாடி நம்ம எவ்வளோ லோடு அடிக்கிறோன்றது தான் நமக்கு பெரிய பெரிய கான்செப்டே. ஓகேங்களா? அப்படி வரும்போதும் பேக்கில் இந்த மூணு வண்டி ஒரே மாதிரியான தொட்டியோட டயக்ராம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? லென்த்து பார்த்தீங்கன்னா 6.5, அகலம் பார்த்தீங்கன்னா 4.7. ஓகேங்களா? இதுதான் மூணு வண்டிக்குமே ஒரே மாதிரி டயக்ராம் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 170 மினிமம் லோடிங் கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. அதாவது மினிமம் லோடுனா என்ன வண்டி, ஓகேங்களா, என்னன்னு தெரியல. இந்த வண்டியோட பேர் இந்த வண்டியோட பேலோடு இருக்குல்லையா, அந்த தான் மினிமம் லோடு கண்டிஷன் சொல்லுவாங்க. அந்த கண்டிஷனில் இதில் தொட்டியோட, அதான் வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 170 ஓகே கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு இதுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிள், அதாவது நம்ம ஒருத்தர் டேனிங் பண்ணுற சர்க்கிள் பார்த்திங்கன்னா 3750 mm தான் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சின்ன இடத்துல கூட டேன் பண்ணுறதுக்கான வசதி இந்த வண்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக டேன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது தவிர்த்து மேக்ஸிமம் GVW உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னா 1460 கிலோ கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? க்ரப் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 710 கிலோ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியோட எவ்வளோ வெயிட் எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 750 கிலோ கொடுத்துருக்காங்க. அதாவது முக்கா டன், நம்ம லாங்குவேஜ் சொன்னால் முக்கா டன் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. ஓகேங்களா? இது பெரிய பெரிய ப்ளஸ். ஏன்னா டாடா ஏஸுக்கே பார்த்தீங்கன்னா 750 கிலோ தான் கொடுத்துருந்தாங்க. அதே தான் இந்த வண்டிக்கும் கொடுத்துருக்கிறதுன்றது பெரிய பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் நினைக்கிறேன். அதேமாரி டிரைவர் சீட்டு ஃப்ரெண்ட்ஸ், அப்பா சான்ஸே இல்லை. டிரைவர் +1. அதாவது சின்ன வண்டியில் இந்த த்ரீ வீலர்லாம் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் ஐயோ இடுக்கிக்கிட்டு வண்டி ஓட்ட முடியாமல் ஓட்டிக்கிட்டு இடுப்பு இந்த பக்கம் அந்த பக்கம் வளைச்சி ஓட்டின்னு இருப்பாங்க. பாவம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த வண்டியில் உட்காந்து பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. எப்படிடா இவ்வளோ சின்ன வண்டி இவ்வளோ கம்பேக்டாக ஒரு இடத்த கொடுத்துருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ். யாரும் அதாவது த்ரீ வீலர் வாங்க போகிறீங்களா, என்னோடய கான்செப்ட் அதுதான். த்ரீ வீலர் ஏதாவது சின்ன வண்டி ஏதாவது வாங்க போகிறீங்களா, நீங்கள் மற்ற வண்டி வாங்க போங்க, வேணான்னு சொல்ல, பட் ஒரு டைம் இந்த வண்டியை வந்து ஓட்டி பாருங்கள், ஒரு Test drive பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? யாரும் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் Test drive கேட்டிங்கன்னா டேரெக்டாக வீட்டுக்கே வந்து வண்டியை காட்டிட்டு எடுத்துன்னு போவாங்க. ஓட்டி பாருங்கள், வண்டியை ஓட்டி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வேணுமா இல்லை வேணாவான்னு. ஆனால் அதுக்கப்புறம் வேறு வண்டி வாங்கிட்ட பிறகு இந்த வண்டியை ஓட்டி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஓகேங்களா? அது மட்டும் நான் சொல்லுவேன். ரெண்டாவது, இந்த வண்டியோடைய வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 72,000 கிலோமீட்டர், அதாவது PETROL வண்டிக்கு சொல்கிறேன், 72,000 கிலோமீட்டர் இல்லை 2 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வண்டியை இந்த 3 வேரியண்ட்டில் கம்பேர் பண்ணும் போதும் இந்த வண்டியோட ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? மற்ற 2 வண்டியை விட PETROL வண்டியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. யாருக்காவது ரேட்டு ஏதாவது தெரியணும்னா நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரேட்டை வந்து சென்ட் பண்ணுறேன். ஆன்ரோடு ப்ரைஸ் வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து எல்லாமே சென்ட் பண்ணுறேன். உங்களை யாருக்காவது புக் பண்ணணும் அவசியம் ஏதாவது தேவைப்பட்டிருந்தால் கண்டிப்பாக என் நம்பரை கூப்பிடுங்க, நானே நேரில் வந்து பண்ணித்தரேன். வெளியூர் அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். பட் அதர் ஸ்டேட்னா ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எப்போ வேணாலும் உங்களுக்கு வண்டி வாங்கணுன்ற தேவைப்படலாம். அன்றைக்கி நம்ம வீடியோ உங்களுக்கு கிடைக்காது. அதனால் என் மொபைல் நம்பர் ஸ்டோர் பண்ணிக்கிங்க, என் வீடியோவும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்க வச்சுக்கிங்க. ஓகேங்களா? மறந்துடாதீங்க friends. Okay, thank you, bye friends.